அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். Shaifa அப்துல் மலிக். இன்றும் கூட ஒரு சின்ன பதிவோடு வந்திருக்கின்றேன், அதனை பார்ப்போம். உலக சாதனைகள் என்றாலே நாம் என்ன நினைப்போம் என்றால், எல்லோராலும் செய்து முடிக்கப்பட முடியாத ஒரு விடயம், ஒரு சிலரால் உச்சத்தை தொட முடிந்த ஒரு விடயம், அது சாதனை. ஆம், அதுதான் சாதனை. இந்த வரிசையில் புதிதான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர்கள், உயரம் ஏறியவர்கள், வேகமாக ஓடினவர்கள், அதிகம் சம்பாதித்தவர்கள், அதிகம் கொடுத்தவர்கள், அதிகம் எடுத்தவர்கள் என்று பலதரப்பட்டவர்கள் வரிசையில் வந்து போவார்கள். இந்த சாதனைகள் எல்லாம் நாம் வியந்து பார்க்கக்கூடிய சாதனைகள் தான். ஆனாலும் நான் இப்போது சொல்ல போகும் சாதனையை வியந்து பார்ப்பதா அல்லது கவலைப்படுவதா அல்லது பரிதாபப்படுவதா என்கிறது மாதிரிதான் எனக்கு தோன்றுகின்றது. அது என்ன சாதனை, அதை யார் செய்திருக்கின்றார், எப்படி செய்து அவர் சாதனை பட்டியலில் வந்திருக்கின்றார் என்ற விவரங்களை இப்போது பார்ப்போம். ஆம், ஒரு பெண்மணிதான் அந்த சாதனையை செய்து முடித்திருக்கின்றார். அவர் யார், எங்கு பிறந்தார், என்ன செய்தார் என்பது பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த சாதனைக்கு சொந்தக்காரர் HETTY GREEN என்கின்ற பெண்மணி. அமெரிக்காவில் பிறந்தவர், வாழ்ந்தவர். இவரது தந்தை இறக்கும் போது தன்னுடைய ஒரே மகளுக்கு விட்டு போன சொத்து ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர். இந்த HETTY GREEN என்கின்ற பெண்மணி தன்னை போலவே மிகவும் பணக்காரரான ஒருவரை திருமணம் செய்திருக்கின்றார். ஆனால் என்ன, ஒரே ஒரு விடயம், உலக மகா கஞ்சத்தனம் என்று சொல்வார்களே, அந்த கஞ்சத்தனத்திற்கு சொந்தக்காரியாக இருந்திருக்கின்றார். இவர் வீட்டுல சமைக்க மாட்டாராம், காய்கறி சாமான்கள் என்று எதுவுமே வாங்க மாட்டாராம். அதிகாலையில பாதையோரங்கள்ல போய் கடை வாசல்களில் பையில் இருக்கின்ற உடைந்த பிஸ்கட், பாதியில் தூக்கி எறியப்பட்ட கேக் துண்டுகளை பொறுக்கி இவர் சாப்பிடுவாராம். இதுதான் அவருடைய சாப்பாட்டு முறை. தவிர தான் வளர்க்கின்ற செல்லப்பிராணியான நாய்க்கு குப்பை தொட்டிகளில் இருக்கின்ற எலும்பு துண்டுகளை எடுத்து வந்து அதற்கு சாப்பாடாக கொடுப்பாராம். அவர் பதினாறு வயதில் இருக்கும் போது வாங்கிய ஒரு உள்ளாடையைத்தான் ஐம்பது வயது வரை அவர் பாவித்திருக்கிறார் என்றால் அவரது கஞ்சத்தனம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியவில்லை. அவர் வாழும் காலத்தில் ஒரு டாலர் கூட அவர் செலவழித்ததாக இல்லையாம். அவர் குளிப்பதற்கு சுடுதண்ணி வைத்தது கிடையாதாம், மழைக்கு கூட குடை வாங்கினது கிடையாதாம். ஒரே ஒரு கருப்பு உடை, அதனை அவர் சாகிற வரைக்கும் அணிந்திருக்கிறாராம். அதைவிட பெரிய பரிதாபம் என்னவென்றால், தன்னுடைய ஒரே மகனுக்கு விபத்து நடந்த போது அவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லவில்லை. யாராவது ஓசியில் வந்து சிகிச்சை தரமாட்டார்களா என்று காத்திருந்து காத்திருந்து கடைசியில் தன்னுடைய மகனின் ஒரு காலை இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இவர் தள்ளப்பட்டிருக்கின்றார். ஒரு முறை கூட தனக்கு உடம்பு சரியில்லாத நிலையில் கூட அவர் வைத்தியசாலைக்கு சென்றதே இல்லை. என்ன வாழ்க்கை இது? கற்பனை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை. சேர்த்ததில் அனுபவிக்காமல் போனதில் கண்டது ஒன்றுமே இல்லை. எண்பத்தி ஒரு வயது வரை ஒன்றுமே இல்லாமல் அனுபவிக்காமல் வாழாமல் அவர் இறந்து போயிருக்கிறார். ஆம், அவர் இறந்த பின் அவருடைய பேங்க் பேலன்ஸ் இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர். அத்தனையும் ஸ்டாக் மார்க்கெட்ல வாழ்நாள் பூரா முதலீடு செய்து அவர் சம்பாதிச்சது. இந்த தகவல்களை, இந்த பெண்மணி பற்றிய தகவல்களை கேள்விப்பட்டு உலகின் மிகவும் கஞ்சத்தனமான பெண்மணி என்று கின்னஸ் அறிவித்திருக்கிறது. அவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தும் அவரை உலகம் கஞ்சத்தனத்தின் ராணி என்றுதான் நினைவு கூர்கிறது. உண்மையில் பணம் இருந்தும் அதை பயன்படுத்தாதவர். அவர் சம்பாதித்த செல்வம் உலகத்தையே ஆச்சரியப்படுத்தினாலும் வியப்புக்குள்ளாக்க வைக்கினாலும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை மிகவுமே துயரமான, சிக்கனமான, சுக வாழ்வே இல்லாத மாதிரிதான் எங்களுக்கு பார்க்க தோன்றுகிறது. செல்வம் இருந்தும் சந்தோஷம் இல்லாத, சுக வாழ்வு இல்லாத ஒரு வாழ்வுதான் அந்த பெண்மணியுடைய வாழ்வு. இவரின் கதையை பார்க்கும்போது இரண்டு விஷயங்களை உள்ளெடுத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, அளவுக்கு மீறிய கஞ்சத்தனம் நம்மை மட்டுமல்ல நம்மை சுற்றியுள்ளவர்களையும் பாதிக்கும். அடுத்தது, செல்வம் சேர்த்தாலும் அதை நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் குடும்ப மகிழ்ச்சிக்கும் பிறருக்கு உதவும் முகமாகவும் பயன்படுத்தினால் அதற்கு அர்த்தம் இருக்கும். அர்த்தம் இல்லாமல் தான் அனுபவிக்காமல் சேர்த்து மடிந்த இந்த பெண்மணி ஏதோ ஒரு வகையில் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றார். வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதனை வரம்பு மீறாமல் வரையறைகளுடன் நாம் பின்பற்றும் மார்க்கம் என்ன சொல்கிறதோ அந்த வகையில் வாழ்ந்து மடிவதுதான் சுகம். சேர்த்து வைத்து அனுபவிக்காமல் நாம் மடிந்தால் அது நமக்கானதல்ல. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு பதிவில். நன்றி, வணக்கம். Shaifa அப்துல் மலிக்.